Good morning sir.
Good morning, good morning. எல்லாரும் உட்காருங்க. எல்லாரும் நிற்கும் போது நீ மட்டும் ஏன்டா உட்காந்துருக்க?
சார் உட்காரத்துல கட்டி சார்.
உட்கார இடத்துல கட்டினா நிற்க வேண்டியதானே, ஏன் உட்காந்துருக்க?
சார் உட்காந்த அப்புறமா தான் சார் தெரிஞ்சது, நின்னா உடஞ்சிடும்.
எல்லாரும் ஹோம் ஒர்க் நோட் எடுத்து வைங்க.
டேய், நீ ஹோம்ஒர்க் பண்ணுற தானே?
ம், நான் பண்ணிட்டேன்.
டேய், உன் நோட்டை கொடு.
நீ என் உயிர் நண்பன் தானே?
ஆமாம்.
அப்போ நான் அடி வாங்கினா நீயும் அடி வாங்கணும்.
என்னடா பாடத்தை எழுத சொன்னால் படம் வந்துக்கிட்டு வந்திருக்க?
ஆ, என்னால் முடியாதுப்பா, வலிக்கும்.
ஆ, எங்கள் ஹோம்ஒர்க்கா காமி?
ஆ, எதுக்குடா?
ஒன்றும் பண்ண மாட்டேன்டா, ஒன்றுமே பண்ண மாட்டேன். விட்றா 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 விட்றா.
வேணாம் விடுடா, வேணாம் விடுடா, வேணாம் விட்றா, விட்றா, வேணாம் வேணாம். ம்
என்னடா பண்ணுறீங்க?
சார் கிழிச்சு போட்டான் சார்.
உக்கார்.
சும்மாடுறா.
உன் நோட்டை எங்க?
சார் உட்காரத்தில் கட்டி இருந்ததுனால எழுத முடியல சார்.
உட்கார்ற இடத்துல கட்டினா நிற்க தாண்ட முடியாது, எழுதக்கூட முடியாது. சரி, தமிழில் முதல் எழுத்து என்ன?
தா சார்.
தாவா?
தமிழ் தாதான் சார்.
தமிழ் வார்த்தையில் முதல் எழுத்து கேட்கல, மொத்த தமிழ் எழுத்துக்களில் முதல் எழுத்து எதுன்னு கேட்டேன்.
கா சார்.
நாளைக்கு ஸ்கூலுக்கு வரும்போது உங்கள் அப்பாவை நீ கூப்பிட்டு வரணும், புரியுதா? எல்லாரும் கவனிங்க. இப்போ ஒரு குண்டூசி விழுந்தா கூட மற்றவங்களுக்கு சத்தம் கேட்குற அளவுக்கு ரொம்ப குயட்டாக இருக்கணும். ஏன்னா முக்கியமான பாடம் நடத்த போகிறேன்.
இங்கே பாத்தியா மிச்சர்?
ம் ம் ஐ
ம், இந்த புவி. ஹாய் ராதா.
எவன்டா மிச்சர் திங்கிறது? யாரு திங்கிறது? நீயா? நீயாடா?
நான் முறுக்கு தான் தின்னுவேன் சார்.
டேய், நீதானா? எந்திரா, வாய தர, வாய தரடா.
ம் ம்
வாயிலிருந்து வகுறு வரைக்கும் மிச்சர் வச்சுக்கிட்டு பொய்யா சொல்ற?
இவன் தான் சார் மிச்சர் குத்தான்.
உக்காரா நீ எந்திரி. பண்ணி தாண்டா ஸ்கூல்ல மிச்சர் திங்க.
சார் அது ஏன் மிக்சர் இல்ல, உங்க மிக்சர் தான்.
அப்போ வாத்தியாரே பண்ணிடுறியா?
டேய் ஏண்டா ஏன் மிச்சர் தின்னுட்டு என்னையவே பண்ணின்னு சொல்லிவா?
சார்
ஓஹோ, யானை வேற கூப்பிட்டு வந்திருக்கியா? இங்க பாரு, நாங்க காட்டு யானை கூட கபடி விளையாடுறவங்க. இதை கூப்பிட்டு வந்து என்னை பயமுறுத்தி வருவியா? கூப்பிட்டு வருவியா? சொல்லு சொல்லுடா.
என்னங்க,
என்னம்மா
யாரோ பரதேசி மாதிரி வந்திருக்காங்க.
பரதேசியா? ஏய் சீக்கிரமா உள்ள வாடி. ஓ, ட்ரெஸ்ஸோட வந்திருக்காரா? பரவாயில்ல, அப்படின்னு இல்ல.
அடா பாவிகளா, சுதேசி இயக்க குடும்பத்திலிருந்து வந்த என்ன இப்படி பரதேசி ஆக்கிட்டீங்களாடா.
இவனை பார்த்தா பரதேசி மாதிரி தெரியலையே, பிச்சைக்கார மாதிரி தெரியறானே.
என்னத்த மோப்பம் பிடிக்கிறான்?
இவர் பரதேசி இல்லம்மா, அகோரி.
அகோரினா?
அகோரினா தெரியாத உனக்கு?
ஆஹா,
இந்த காசுல சாமியார்லாம் துணி இல்லாம சுத்தி இருப்பாங்களே, அவங்க தாண்டி.
உண்மையிலேயே என்னை யாருன்னு உங்களுக்கு தெரியலையா?
அது தெரியாம தானே கேக்குறோம்.
நல்லா பாருங்க.
ஏண்டா உன்னை நல்லா பாக்குறதுக்கு நீ நயன்தாராவா இல்லைன்னா பிக் பாஸ் ஓவியாவா? என்னம்மா சொல்ற?
ஒரு செம்பு தண்ணி தந்தீங்கன்னா நான் யாருன்னு தெரியும்.
போய் ஒரு சொம்பு தண்ணி எடுத்துட்டு வா. இவன் ஏதோ திட்டம் போடுறான்.
நானே குட்டையில் விழுந்து வந்திருக்கேன். திட்டமா திட்டம். நான் குடிக்க கேட்கல, குளிக்க கேட்டேன்.
ம்.
டேய், ஒரு சொம்பு தண்ணில எப்படிடா குளிக்க முடியும்?
நீங்களே மூஞ்சில ஊத்துங்க, அப்ப தெரியும்.
அப்படியா?
இன்னைக்கு சரியா மாட்டணும்.
இவனுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறதுக்குள்ள எனக்கு பாடம் கட்டிடுவாங்க போல் இருக்கேன்.
ஐயோ சார், மன்னிச்சுக்கோங்க, தெரியாம பண்ணிட்டோம், மன்னிச்சுக்கோங்க சார்.
மன்னிப்பா.
ஐயா, வரும்போது சேத்துல ஏதாவது வழுக்கி விழுந்துட்டீங்களா?
வலிக்கெல்லாம் விழுகல, வாலண்டரி அணைய தள்ளி விட்டுட்டான்.
உங்களே வாலண்டியரா தள்ளி விட்டாங்களா? யார் யாது? டேய், யாரா அது?
சார் சார் ரொம்ப ஓவர் ஆக்ட் பண்ணாங்க.
என்கிட்ட மாட்டீங்க.
எல்லாம் அவங்க ரெண்டு பசங்க தான் செஞ்சாங்க.
டேய், என்னடா?
கிருஷ்ணா, அந்த வாத்தியார் யானோட்ட மெதிடா.
இன்னைக்கு இருக்குடா அவருக்கு.
இன்னைக்கு இந்த யானை நம்மளை கபடி ஆடாம விடாது போல் இருக்கே. என்ன பின்னாடியே வருது?
ஏடி, வீட்டுல என்னடி பண்றீங்க? யானை எங்க போகுது எங்க போகுதுன்னு பார்க்க மாட்டியா நீ?
ராதா கோயிலுக்கு போயிருக்குன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இது என்னடானா கோயிலுக்கு மட்டும் போட்டுட்டு ஸ்கூலுக்கு போயிருக்கு. சின்ன புள்ளன்னு இதுக்கு செல்லம் கொடுத்தது தப்பா போச்சு.
டேய், வாத்தியார்ட்ட மன்னிப்பு கேளுடா.
முடியாது.
முடியாதா உன்ன? டேய் டேய் டேய், டேய், நான் உன்னை மட்டும் தான் ஸ்கூல் போக சொன்னேன். ராதா எதுக்கு கூட அழைச்சிட்டு போனேன்? அன்னைக்கு அப்புறம் தான் மார்க்கெட் போய் அந்த பழக்காரங்கிட்ட கலாட்டா பண்ணிட்டு வந்திருக்கீங்க. என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? உங்களுக்கு கேட்கறது ஆளு இல்லை நினைச்சிட்டீங்களா? ஏய், எது கண்ண மூடுற? நாளையில இருந்து அவன் கூட ஸ்கூலுக்கு போய் பாரு, அப்ப இருக்கு உனக்கு. என்ன முறைக்கிற? சாரியா, என் பையன் சாப்பா நான் மன்னிப்பு கேட்கறேன் உங்ககிட்ட.
பழுத்த இடத்துல வெளுத்துட்டீங்களே சார். நாளைக்கே ஸ்கூலுக்கு வந்து இவன் டிசியை வாங்கிக்கங்க சார். இல்லாட்டினா இருக்கிற மொத்த பசங்களையும் கெடுத்துருவான்.
சார், நீங்களே இப்படி சொன்னா எப்படி? பையனுக்கு யானை மேல பாசம், யானைக்கு பையன் மேல பாசம்.
பாசத்துல இப்படி செஞ்சிடுச்சு ஐயா.
சாதாரண செயலுங்க, வச்சு செஞ்சிருச்சு. இங்க பாருங்கம்மா, பாசத்தை கொட்டி வளர்க்கலாம், ஆனா பையனை கொஞ்சம் தட்டி வளர்க்கணுமா. எதா இருந்தாலும் ஸ்கூல்ல வந்து பேசிக்கங்க. நான் இதுக்கு மேல பேச மாட்டேன்.
ஐயா ஐயா, நான் சொல்றதை கேளுங்க ஐயா. ஐயா, ஒரு முறை மன்னிச்சிருங்க ஐயா.
அதெல்லாம் முடியாது சார்.
டேய், உன் குறும்புக்கு அளவே இல்லாம போச்சுடா.
இதுவே லாஸ்ட் வார்னிங்கா இருக்கட்டும். உங்க பையன் யானைய இனிமேல் ஸ்கூலுக்கே கூப்பிட்டு வரக்கூடாது.